எந்த அரசன் மீதும் மதிப்பு கிடையாது. எவனையும் நான் பெரிய சக்தியாக பார்ப்பது கிடையாது.
இவ்வளவும் சொல்லியிருக்காருல்ல அண்ணன், அப்புறம் இன்னும் கூடுதலாக என்னெல்லாம் பேசியிருக்கிறான்றத அண்ணாமலை வெளியிட்ட வீடியோவை அப்படியே பார்த்துருவோமா? பாருங்களேன்.
அந்த மன்னர்கள் காலத்தில் தான் இந்த நாடு குட்டிச்சுவரானது, சமஸ்கிருதமயமானது, இந்துத்துவமயமானது. தமிழ் கோவிலின் கருவறைக்குள்ளே இருந்த தமிழ் தூக்கி வெளியே வீசப்பட்டதெல்லாம் இந்த பாண்டிய மன்னர்கள், சோழ மன்னர்கள், சேர மன்னர்கள், பல்லவ மன்னர்கள் ஆண்ட காலத்தில் தான்.
ஆமாம், மன்னர்கள் காலத்தில் தமிழ் அழிஞ்சு போச்சு, வெளியே தூக்கி வீசப்பட்டதெல்லாம் பேசுகிறாருல. இப்போ இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி தலைவராக இருக்கக்கூடிய தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களோட ஆட்சியில் தமிழ் எந்த அளவுக்கு மதிக்கப்படுது தெரியுங்களா? பஸ்ஸில் தமிழ்நாடு இருக்கிறதையே நீக்குனது இந்த ஆட்சி. தமிழ்நாடுன்றது தமிழ்நாடு போக்குவரத்து கழகம் அப்படின்றத தமிழ்நாடு காணும். இப்போ போக்குவரத்து கழகம் மட்டும்தான் இருக்கு. இன்னொன்று, ஸ்டாலின் அவர்கள் பேர் வந்து தமிழா, உதயநிதின்ற பேர் தமிழா, இன்பநிதின்றது இன்பநிதின்ற பேர் தமிழா, உதயசூரியன் தமிழா, சன் டிவின்றது தமிழா, கலைஞர் டிவின்றது தமிழா, ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்றது தமிழா, ஜி ஸ்கொயர்ன்றது தமிழா, சன்சைன்றது தமிழா? இதுல ஏதாவது தமிழ் இருக்கா? இவ்வளவு தமிழ் பற்றி எனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நான் யாரையும் மதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாருல இவரு. அப்பேற்பட்ட இவரு ஈழத்துல தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்களே, லட்சக்கணக்கான மக்கள் தமிழ் மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதற்கு யார் துணை நின்னா அந்த கட்சி கூட எவனாவது கூட்டணி வைப்பானா, நல்லா ரோசமான சூடு சொன்ன இருக்கிறவன் கூட்டணி வைப்பானான்னு கேட்ட இவர் யார் கூட போய் கூட்டணி வச்சிருக்கிறாரு? அது கூட கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ் பற்றி பேசுறதுக்கு இவருக்கு ஏதாவது தகுதி இருக்கா? இவரோட கட்சியில் இருக்கக்கூடிய ஆளூர் ஷானவாசா, அவர் பேர் கூட சரியா வாயில் வர மாட்டேங்குது. அவர் பேர் தமிழா? அவர் பேரை தன்னுடைய தந்தையார் பேரையே தமிழ் இல்லை அப்படின்னு சொல்லி மாற்றிக்கிட்ட ஒருத்தர் தான் கட்சியில் இருக்கிறவரோட பேரை மாற்ற சொல்ல முடியுமா? மாற்றுங்க அப்படின்னு பேச முடியுமா? மேலும் இவர் என்னெல்லாம் பேசியிருக்காருன்னு கொஞ்சம் பாருங்க.
வேள்வி நடத்தியவன், யாகம் நடத்தியவன், தமிழ் பெயர்களை மாற்றி வடமொழி பெயர்களை தங்கள் பெயருக்கு பின்னால் சூட்டிக் கொண்டவன். ராஜராஜன் என்பது தமிழ் பெயரா? ராஜேந்திரன் என்பது தமிழ் பெயரா?
இதெல்லாம் தமிழ் பேர் இல்லை. ஸ்டாலின்றது தான் தமிழ் பேர், உதயநிதின்றது தமிழ் பேர், உதயசூரியன்றது தமிழ் பேர் இல்லை. இதில் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், தஞ்சை பெரிய கோயில், இதெல்லாம் தாங்க நம்மளோட அடையாளமே. இவர் கேள்வி கேட்குறாரு. இன்னொன்று, இந்த பா ரஞ்சித்னு ஒருத்தர் இருப்பார், எங்களோட சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கிக்கிட்டாரு ராஜராஜ சோழன் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். என்ன கூத்து பார்த்தீங்களா? இவரோட சொத்தை பிடுங்கி தான் அவர் வந்து கோட்டை கட்டினாரா? அந்த மாதிரி அவர் உருட்டினாரு, இவரோட பங்குக்கு இதை உருட்டுறாரு. ஏற்கனவே திருக்குறள்ன்றது ஞானஸ்தானம் பெற்ற ஒரு நூல்னு ஒரு உருட்டு உருட்டை பார்த்தாங்க, அப்புறம் அது முடியாமல் போச்சு. இப்போ ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்லாம் விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கடல் கடந்து புலி சின்னத்தை கொண்டுட்டு போன பெரிய மாவீரன், உலகையே கட்டி ஆண்ட ஒரு மாவீரன், தமிழர்களின் அடையாளம், எங்களோட அடையாளமே அவர் தான். திராவிடர்களுக்கு இது புரியாது, திராவிடர்களுக்கு கூஜா தூக்குறவங்களுக்கு இது புரியாது. இவங்கெல்லாம் வந்து விமர்சனம் பண்ற அளவுக்கா அவர்லாம் இல்லை, அந்த அளவுக்கு இல்லை. பெரிய மாமன்னன் அவர். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தார். மன்னர்களுக்கு சிலை வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி உறுதி கொடுத்தாரு. இந்த மாதிரி தமிழர்களின் பெருமையை உலகம் முழுக்க கொண்டுட்டு போறது பாஜக. திருக்குறளை பல மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிட்டு உலக பொதுமறைனா அது திருக்குறள் தான் அப்படின்னு சொல்லி உலகம் முழுக்க கொண்டுட்டு போனவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதே மாதிரி ஔவையார் பாடல்களாக இருந்தாலும் புறநானூறு பாடல்களாக இருந்தாலும் அதை வந்து ஐநா சபையிலேயே போய் பேசக்கூடியவர், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு தமிழில் சொல்லக்கூடியவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இவங்க கும்மிடி பூண்டையே விட்டு தாண்டா கூட தமிழில் பேசாத இவங்க தமிழர்களின் அடையாளம், எங்களுடைய பெருமை, இதை வந்து களங்கப்படுத்துகிற மாதிரி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது இவங்க வந்து எல்லா தெருக்களுக்கும் ஏரியாக்களுக்கும் பேருந்து நிலையத்துக்கும் நூலகத்துக்கும் என்ன பேர் வைக்கிறாங்க? கருணாநிதி நூலகம், பெரியார் நூலகம். இவங்கெல்லாம் தமிழுக்காக செஞ்ச தொண்டு என்ன? என்ன தொண்டு ஆட்டினாங்கன்னு ஏதாவது சொல்ல முடியுமா? இவங்களோட பேரை எல்லா இடத்துலையும் வைக்கிறீங்களே, இது வைக்காதீங்கன்னு இவரால் பேச முடியுமா? ஐயா உங்களோட பேர் வந்து ஸ்டாலின்னு இருக்கக்கூடாது, சுடாலின்னு வைங்க. ஏன்னா ஜனவரின்னு இவர் சொல்ல மாட்டார், எழுத மாட்டார். சு அது என்னதுங்க அது, ஜனவரின்றதுக்கு சனவரின்னு எழுதுவார். அந்த மாதிரி இவருக்கு வந்து ஸ்டாலின் இருக்கக்கூடாது, சுடாலின்னு வச்சுக்கோங்கன்னு சொல்ல முடியுமா இவரால்? இவர் வந்து தமிழை பற்றியும் தமிழ் மன்னர்களை பற்றியும் பேசுறதுக்கு இவருக்கு ஏதாவது இருக்கா? சரி, மேடை கிடச்சிருச்சு, மைக்கு கிடச்சிருச்சுன்னு நமக்கு எப்படி எப்படி கிடச்சிதோ அது மாதிரி அவருக்கு அது கிடச்சிருக்கு போல, அதனால் வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு அவர்.
எல்லாம் வடமொழி பெயர்களை சூட்டிக் கொண்டவர்கள், வடமொழியிலே மயங்கி கிடந்தவர்கள், பார்ப்பனர்களின் வேள்வி யாகங்களில் மயங்கி கிடந்தவர்கள். அவர்கள் எப்பேற்பட்ட மன்னாதி மன்னர்களாக இருந்தாலும் அவர்கள் எம் தமிழ் அழிவதற்கும் எம் கலாச்சாரம் அழிவதற்கும் வழிவகுத்தவர்கள் என்பதை உணர்ந்தவன் நான்.
அவங்களோட வேள்விகளுக்கு மயங்கி போனாங்க அப்படின்றார்ல. அப்போது இந்த ஃபோட்டோலாம் காட்டுறேன் பாருங்களேன், இதெல்லாம் யாரை வச்சு நடத்தின வேள்விகள், யாகங்கள், யாருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க? இதற்கெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து இவர் பேசுவாரா? தமிழை காட்டு மிராண்டி மொழின்னு யார் சொன்னா? தங்கத்தட்டில் வச்ச மலம்னு யார் விமர்சனம் பண்ணா?
தமிழ் வந்து வீட்டுக்குள்ளே கூட நம்ம வேலைக்காரிக்கிட்ட கூட பேசும்போது ஆங்கிலத்தில் தான் பேசணும்னு யார் சொன்னால் இவங்களோட தலைவர்கள் தான். அப்பேற்பட்டவர்களெல்லாம் தலைவராக வச்சிருக்கக்கூடிய இவங்க, ஏற்றுக்கிட்ட இவங்க தமிழை இந்த மாதிரி தான் விமர்சனம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது, தமிழை யாராலையும் எந்த கொம்பனாலும் அழிக்கவே முடியாது. பல பேர் விமர்சனம் பண்ணலாம், தமிழுக்கு நாங்கள் தான் காவலர்கள்னு சொல்லலாம். அந்த உருட்டுக்கெல்லாம் மயங்குறவங்க தமிழ்நாட்டு மக்கள் கிடையாது. ஏன்னா தேர்தல் வரப்போகிறதுன்றதுனால தமிழுக்கு நாங்கள் தான், தமிழர்களை காப்பதற்கு எங்களை விட்டால் வேற யாரும் கிடையாது, தமிழ் எங்களுடைய மூச்சு பேச்சு உயிர்லாம் சொல்லுவாங்க, ரத்தம் சதை நகம்லாம் சொல்லுவாங்க. ஆனால் இவங்க தமிழை, தமிழ்நாட்டை, தமிழ் மக்களை மதிக்கவே இல்லை அப்படின்றது நம்ம தொடர்ச்சியாக வரக்கூடிய செய்திகளில் பார்த்துட்ருக்கோம். செய்தியாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலமாக, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை பார்த்துட்டோம், முதியவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை பார்த்துட்டோம், செய்தியாளர்களுக்கே இப்போ பாதுகாப்பு இல்லை. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கே வெடிகுண்டு மிரட்டல்லாம் வந்த செய்தியெல்லாம் இப்போ பார்க்குறோம் நம்ம. இந்த அளவுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு மாநிலமாக மாறிடுச்சு. நீங்கள் தமிழ் தமிழ்னு உருட்டுறதெல்லாம் தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உங்களுக்கு வரக்கூடிய தேர்தலில் கண்டிப்பாக பதிலடி கிடைக்கும். அடுத்ததாக தமிழனின் பெருமை நம்ம பேசுகிறோம். தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தர் பிரதமராக வர வேண்டும் அப்படின்ற பல நாள் கனவு இருக்கு, அதை நிறைவேற்றுவார். இவரால் நினைச்சா கூட இவர் பிரதமர் ஆவதை தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி ஐஜேகே நிறுவன தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் யாரை சொல்லியிருக்கார் தெரியுங்களா? அண்ணாமலை அவர்களை வந்து சொல்லியிருக்கிறார். அதை பாருங்களேன்.
இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இளைஞர்களுள் ஒரு தனிப்பட்ட குணத்தையும் பெருமையும் பெற்றிருக்கிறார் என்றால் அது இன்றைக்கு அன்பிற்குரிய அண்ணாமலை அவர்கள். அவர் ஒரு கிராமத்திலே பிறந்து தொழிலால் காவல்துறைக்கு சென்று காலத்தின் தேவையால் இன்றைக்கு அரசியல் வந்து தனக்கென ஒரு முத்திரையை பதித்திருக்கிறார். இளைஞர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற பெரும்பாலான இளைஞர்கள் மிகப்பெரிய பட்டாளமாக அவர் பின்னாலே இன்றைக்கு பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உழைப்பும் திறனும் சக்தியும் இந்திய அளவில் மிளிர இருக்கிறது. இதை எப்படி சொல்லுகிறேன் என்றால், நான் பலமுறை சொல்லிவிட்டேன், என்றாலும் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. காரணம், தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு ஒருவன் பிரதமராக ஆக வேண்டும் என்று பேசுகிறார்கள், கனவு காண்கிறார்கள், நடந்த பாடில்லை. ஆனால் நான் சொல்லியிருக்கிறேன் பலமுறை, அதை அவர் நம்புகிறாரோ இல்லையோ, பிஎம் மெட்டீரியல் என்று சொல்லியிருக்கிறேன். Prime minister's material. தடைகள் வரலாம், நாட்கள் கடக்கலாம், எதிர்பாராத பிரச்சனைகள் வரலாம் என்றாலும் கூட அவர் நாளை பிரதமராக ஆவதை அவராலேயே தடுக்க முடியாது. இதை சொல்லுகிற பொழுது நான் சொல்லியிருக்கிறேன், இந்த மேடை மிகவும் ஒரு பெரிய ராசியான மேடை.
மரியாதைக்குரிய மோடி அவர்களுக்கு நாம் ஜோசியம் சொன்னோம். ஆமாம், இங்கே வந்திருக்கிறீர்கள், இன்றைக்கு இந்த பட்டமளிப்பு விழா பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் ஆறு மாதத்தில் இங்கே பிரதமராக ஆவீர்கள் சொன்னோம் ஆனார்கள்.
பார்த்தீங்களா, இந்த மேடை ரொம்ப ராசியான மேடை. நான் சொல்கிறது பழிக்குன்றது இல்லை, ஆனால் சொல்கிறதெல்லாம் நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. சிபி ராதாகிருஷ்ணன் இன்னும் உயர்ந்த பதவிக்கு போவார்னு நான் சொன்னேன், அதே மாதிரி போயிருக்கிறாரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன், அது நடந்திருக்கு. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார், அதுவும் நடக்கும். நமக்கே தெரியும்ல, நம்ம எல்லாம் சொல்றது என்ன, இவர் வந்து முதல்வர் மட்டுமல்ல, இவருடைய விஷன் என்பது, பார்வை என்பது இந்தியா முழுக்க, தேசம் முழுக்க இருக்கு. இவர் பாரத பிரதமராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்திலிருந்து ஒருத்தர் பாரத பிரதமராக வருவார் அப்படின்னா உதயநிதி அவர்களா, ஸ்டாலின் அவர்களா? ஆனால் அவருக்கெல்லாம் அந்த வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. ஏன் அப்படின்னா காங்கிரஸ் இனிமேல் ஆட்சிக்கு வரப்போறதில்லை. அவங்க ஆட்சிக்கு வந்தால் தானே நாங்கள் நீட்டு ரத்து பண்ண முடியும் அப்படின்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கூட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சொல்லியிருந்தாரு, கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் நீட்டை ரத்து பண்ணோம் அப்படின்னு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது. இவங்க கனவுலையும் அதை வந்து நினைச்சு பார்க்க வேண்டாம். காங்கிரஸ் ஆட்சிக்கு வராது. எதிர்கட்சி அந்தஸ்தை இழந்து போகக்கூடிய ஒரு கட்சி ஆட்சிக்கு வரும்னு நினைக்கிறது வேடிக்கையாக இருக்குது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களுக்கோ அந்த இண்டி கூட்டணிக்கு இந்த வாய்ப்பே இல்லை. அண்ணாமலை அவர்களுக்கு வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருக்குது. அதனால் வேந்தர் அவர்களும் குறிப்பிட்டு இருக்கிறார். நம்ம பார்த்துட்டோம். தமிழுக்கு மேலும் மேலும் சிறப்பு சேர்க்கக்கூடிய தமிழர்களை துணை ஜனாதிபதி ஆக்கணும், பிரதமர் ஆக்கணும், முதல்வர் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய, தமிழ் மொழியை உலகம் முழுக்க கொண்டு சேர்க்கக்கூடிய பாஜக தான், பாஜக கூட்டணி தான் தமிழகத்தில் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு தமிழனும் உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.